சொல்லுங்க.
இப்ப என்னன்னா நாங்க கொடையா மத்தியில இருந்து கதைக்கிறோம். எங்களுக்கு தண்ணி மழை பெய்த தண்ணி வத்தி நாங்கள் பள்ளிக்கூடத்துல இடம் பெயர்ந்திருந்து வீட்டுல வந்து வீடு மூடுதல் ஊழல் கசிவு படுக்க கொள்ள இல்லாம நின்ற தண்ணி வத்தி போச்சு. பிறகு ரெண்டாம் தரமாக எங்களுக்கு அசவலிங்கம் என்பவர் அங்க அந்த ஏரியா தண்ணியை வெட்டி முழுக்க இது கொஞ்சம் பாய்ச்சி எங்கள் இந்த வீடு எல்லாம் தண்ணி, நாங்கள் தண்ணிக்குள்ள இருக்கிறோம். நாங்கள் அந்த சந்தியில அவ்வளவு பேரும் போய் நின்று அவரை இங்க கூட்டி கொண்டு வந்து நாங்கள் எங்கட வெள்ளம் தண்ணியை வீட்டுக்குள்ள திரும்ப எங்களுக்கு தண்ணி உள்ள பார்க்க கூட்டி கொண்டு வந்தார். அவர் எங்கட ஏரியாவுக்கு இறங்கையில அவரும் அந்த அவரோட வந்த சேர்மனும் அப்படியே போய் ஜிஎஸ்ஏ கொண்டு அந்த வழியில ஒரு பொம்பளைய விட்டுட்டு அவர் நாங்களும் அப்படியே மெயின் ரோட்டால ஏறி எங்க போட்டு நம்ம வரைக்கும் ஆட்கள் இல்லை. இப்ப நாங்கள் அந்த வழியிலே எங்களை புள்ள குட்டிகளுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்க வழி இல்லாம நாங்கள் தண்ணிக்குள்ள இருந்தோங்கிறோம். எங்களுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒரு முடிவும் இல்லை. விட்டுட்டு போட்டு எங்களுக்கு ஒரு ஆறுதல் கதை சொல்லவும் இல்லை வந்து. அப்ப இதுக்கு நாங்கள் என்ன முடிவு எடுக்கிறது? எங்களுக்கு இந்த முடிவு என்ன, என்ன முடிவு எங்களுக்கு கேட்டு சொல்லணும். ஆர் வட்டினது, இந்த ஆர் வட்டினது, ஆர் சார்பா வட்டினது.